அன்பு குழந்தையே சரியாக ஹே அன்பு குழந்தையே சரியாக இந்த நல்ல நாளில் இரவில் இந்த வராகி உன்னை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன் நாளைய விடியலில் உனக்கு ஒருவரின் மூலமாக மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது அப்படி உனக்கு உதவியை செய்ய போவது யார் என்று முன்கூட்டியேயே உனக்கு தெரிவிப்பதற்காக உன்வர் ஆகியம்மா இன்று வந்திருக்கின்றேன் எல்லா விஷயங்களையும் எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் கட்டளையிட முடியாது ஆனால் சில நல்ல விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அப்படித்தான் இந்த விஷயமும் நீ உன் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது இப்பொழுது கட்டாயமாக இருக்கின்றது நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்யப் போவது யார் எதனால் அவர் உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார் அவர் எப்பேற்பட்ட உதவிகளை உனக்கு தரப்போகின்றார் என்பதனை உன் வராகியம்மா உனக்கு முன்கூட்டியே இன்று நான் சொல்லிவிடுகின்றேன் நான் சொல்லிவிட்டேன் என்றால் நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்வாய் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களை நீ தெளிவாகவே சந்திக்கத் தொடங்கி விடுவாய் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தை இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை எந்த அளவிற்கு வாடித்து வாட்டியதோ அதைவிட சிறப்பாக மிக விரைவாக உனக்கான அத்தனை சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக உணரப் உணரப்போகின்றாய் யாரால் உனக்கு கஷ்டம் வந்தது யாரால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் உன்னை விட்டு சென்றது என்பதனை எல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு இனிமேல் யாராலும் உன் வாழ்க்கையில் எதுவும் எதையும் நடக்காது நடத்தவும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு உதவியினை யாரிடத்திலும் தேடிச் செல்லாமல் உன்னை தேடி வந்து தருகின்ற இவருடைய உதவியை என் குழந்தை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டால் போது போதும் உனக்கானவை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தையே சந்தோஷம் வாழ்க்கையில் அதிகமாக வந்துவிட்டால் உடனடியாக அதற்கு அதிகப்படியாக நாம் ஆடிவிடக்கூடாது அதே நேரத்தில் துன்பம் அதிகமாக வந்துவிட்டது என்றால் ஐயோ துன்பம் என்று அதையும் அதிகமாக நினைத்து புலம்பக்கூடாது என்ன நடந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் அந்த விஷயத்தை நாம் சரி சரி சரிசமமாக ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் எதையும் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்க வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற சில நல்ல நாட்கள் நாளைய விடியலில் ஒன்று நாளை நாளைய விடியலில் நீ சந்திக்க சந்திக்கவிருக்கின்ற இவர் உனக்கு தரப்போகின்ற முழுமையான வெற்றி என்னவென்று அம்மா உனக்கு சொல்கின்றேன் என் குழந்தையை அதற்கு முன்பாக இன்று இந்த நல்ல நாளில் இந்த இந்த மாதத்தினுடைய நடு நா நடு நாளில் பல விஷயங்கள் இருக்கின்றது நடக்க இருக்கின்றது என் குழந்தையே எல்லோரின் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டி நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்க வேண்டிய நாள் நாளைய விடியலில் அது மட்டுமா நாளைய விடியல் என் குழந்தைகளுக்கான சிறப்பான விடியல் என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புதமான விடியல் உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகளை உன்னுடைய குலதெய்வம் செய்தாலும் நிச்சயமாக நாளை என்னுடைய அருளை நீ பெற்று வேண்டும் என் குழந்தையை அப்படியானால் நாளை உனக்கு உதவி செய்யக்கூடியவர்களின் பெயர் என்ன என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா அவரின் ஆண்மையும் அருளையும் பெற என் குழந்தை நீ நான் சொல்வதை நீ கேட்டாலே போதும் நீ சொன்னாலே போதும் நிச்சயமாக அவர் உனக்கு ஓடோடி வந்து உதவிகளை செய்வார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எல்லா சூழ்நிலையிலும் இருந்து எல்லா மாற்றங்களிலும் இருந்து என் குழந்தை இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ ஆரம்பித்து விட்டாய் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண்முன்னால் நடக்கப் போகின்றது என்பதும் உண்மை உன்னால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்து தப்பிக்க முடியாது எது வந்தாலும் அதை நீ அனுபவித்துத்தான் வெளியேற வேண்டிய கட்டாயம் உனக்குள் இருக்கின்றது ஒரு விஷயத்திற்குள் சிக்கி வேண்டும் கொண்ட கொண்டோமானால் சற்றென்று அதிலிருந்து வெளிவர நினைக்காதே அதில் இருக்கின்ற அத்தனை சிக்கல்களையும் முறியடித்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்க வேண்டும் ஏனென்றால் அப்படி வந்தால் மட்டும்தான் அது உனக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்கும் சட்டென்று அதிலிருந்து நீ வெளிவர தொடங்கிவிட்டாய் என்றால் அது உனக்கு எந்த ஒரு அனுபவத்தையும் கற்றுக் கொடுக்காது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் அது உனக்கு சொல்லி கொடுக்காது என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடக்கின்றது என்பதனை இனிமேலாவது என் குழந்தை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எந்த அளவிற்கு உணர்கின்றாயோ அந்த அளவிற்கு வரவிருக்கின்ற நன்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய் நல்ல நேரத்தில் உனக்காக வந்த இந்த வராகி சொல்லி இருக்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக ஒரு அதிசயம் மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை மட்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே எந்த நேரத்திலும் யாரும் இல்லை என்று வருந்தாமல் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்காக நம் வராகி இருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நீ நல்லபடியாக வாழ எந்த நேரத்திலும் உனக்கு மன நிறைவும் மன சந்தோஷமும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் சில நேரங்களில் கஷ்டம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக வரும் தெய்வம் உன்னை அதிகமாக சோதித்து பார்க்கும் அந்த சோதனைகளுக்கு எல்லாம் நீ துவண்டு விடக்கூடாது உன்னை இந்த வாழ்க்கையை நடத்த விடாமல் செய்ய எத்தனையோ முயற்சிகள் நடக்கும் பொழுது அந்த முயற்சிகளை என் குழந்தை ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போகாமல் நல்லபடியாக நீ இருந்து கொண்டிருந்தாய் ஆனால் நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் உண்டு என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் இதனால் வரையிலும் அனுபவிக்காத கஷ்டங்கள் சில உன் வாழ்க்கையில் வரும் நான் இப்படி எல்லாம் ஒரு சோதனை வாழ்க்கையில் வரும் என்று கனவில் கூட நினைக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புவாய் ஆனாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களும் எல்லாம் நீ நிச்சயமாக பழி தீர்க்கப் போகின்றாய் அதை எப்படி தெரியுமா ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் அதற்குரிய தெய்வங்களை வணங்கி அவர்களுடைய ஆசைகளை பெற்று உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் உனக்கு உதவி செய்ய யாரால் முடியும் என்று நினைக்கின்றாயோ அந்த தெய்வத்தை மனதார வழிபட்டால் உன்னுடைய வேண்டுதல்களின் நீ உறுதியாக இருந்தால் நிச்சயமாக அவை எல்லாம் உனக்கு உடனடியாக நிறைவேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளையும் தந்துவிட முடியாது என்பதனை நீ தெரிந்து கொண்டு இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களையும் என் குழந்தை நீ சந்தோஷமாகவே எதிர்கொள்ளத் தொடங்கினால் நிச்சயமாக உனக்கான மனநிறைவான நிலை உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் யாருக்கும் இந்த வாழ்க்கை முழுமையான கஷ்டத்தை கொடுக்க நினைக்கவில்லை யாருக்கும் இந்த வாழ்க்கை முழுமையான சந்தோஷத்தையும் கொடுக்க நினைக்கவில்லை எல்லாம் எல்லாமும் கடந்து இந்த வாழ்க்கையில் தனக்கானது என்ற ஒன்று இருக்கின்றது என்ற என்கின்ற பிடித்த நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அப்படியானால் நாளைய விடிகளில் உன்னுடைய குல தெய்வத்தினுடைய உதவியோடும் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் உன் வாழ்க்கையில் நன்மைகளை தருகின்றது என்பதனை உணர்ந்து வருகின்ற மாற்றங்களை தெளிவாக பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருந்துவிட்டால் என்றென்றும் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் இந்த வராகி என் மீது உனக்கு சந்தேகம் வேண்டாம் அம்மா நிச்சயமாக நல்லதை உன் வாழ்க்கையில் நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியை எப்பொழுது கொடுத்தேனோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் அதனை நான் செயலாற்ற தொடங்கிவிட்டேன் என்றென்றும் இது உன் வாழ்க்கையில் நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் மீண்டும் உன்னை தேடி வந்து சேரும் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்ற சந்தோஷம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கும் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளில் நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா உன்னுடைய வேலைகளில் நீ தொடர்ந்து நாட்டம் அடித்துக் கொண்டே இரு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்